பூமி நம் வாழ்வின் தாயகம். சூரியனில் இருந்து மூன்றாவது கோள் என்ற சிறப்புடன் உயிரை தாங்கும் ஒரே கிரகமாக பூமி விளங்குகிறது. சூரியனிலிருந்து சரியான தூரத்தில் இருப்பதாலேயே பூமியில் வெப்பம் அதிகமாகவும் குளிர் அதிகமாகவும் இல்லாமல் தண்ணீர் திரவமாக உள்ளது. இதுவே உயிரின் அடிப்படை. பூமியின் வளிமண்டலம் நைட்ரஜன், ஆக்சிஜன் மற்றும் சிறு அளவு கார்பன் டை ஆக்சைடால் ஆனது. இது நம்மை சூரியனின் தீவிர கதிர்வீச்சிலிருந்து பாதுகாக்கிறது. மேலும் பூமியின் காந்தப்புலம் சூரிய காற்றிலிருந்து நம்மை காக்கிறது. அதன் சுற்றுச்சுழற்சி பகல் மற்றும் இரவை உருவாக்க சூரியனைச் சுற்றும் பயணம் பருவங்களை உருவாக்குகிறது. பூமியின் நிலா அதன் சாய்வை நிலைநிறுத்தி கடல் அலைகளை இயக்குகிறது. இவை அனைத்தும் இணைந்து பூமியை உயிர் வாழச் செய்யும் ஒரு அற்புத கிரகமாக மாற்றுகின்றன. இது நம் இல்லம், நம் உயிரின் ஆதாரம்.